அலைக்கும். 2011ஆம் ஆண்டு உள்ளாட்சி மன்ற தேர்தல் வருகிற 17/10/2011 இன்ஷா நடைபெற இருக்கிறது. இது சமயம் நம்ம ஊரில் வந்து தேர்தல் பணியெல்லாம் மிக விரைவாக வேகமாக நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த சமயத்தில் நம்ம பெருமாள் பஞ்சாயத்து சார்பாக எந்தெந்த வேட்பாளராக நிற்கிறாங்களோ அவங்கள வந்து நம்ம TZR online சார்பாக நம்ம சந்திக்க போகிறோம். இப்போ முதல்ல நம்ம சந்திக்க போகிற வேட்பாளர் 3 முறை பெருமாள் ஊராட்சி மன்ற போட்டியில் வெற்றி பெற்று நம்ம ஊருக்கு நல்லது செஞ்ச, நிறைய நன்மைகளை செஞ்ச வேட்பாளர் அசரப் அலி அண்ணனை சந்திக்க போகிறோம். நம்ம ஊராட்சி மன்ற தலைவராக நீங்கள் போட்டியிட போகிறீங்க.
சார்,
அந்த சமயம் ஃபஸ்ட்டு உங்களை பற்றி நீங்கள் அறிமுகப்படுத்திக்கோங்க.
நான் 2011 ஊராட்சி தலைவராக என்னுடைய மனைவியை நிறுத்தியிருக்கிறேன். இதற்கு முன்பு 3 முறை நான் ஊராட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றியிருக்கிறேன். மீண்டும் சிறப்பாக பணியாற்றுவதற்காகத்தான் இந்த முறையும் நிற்கிறேன். முக்கியமாக இஸ்லாமிய மக்களுக்கு நான் நன்மையான காரியங்களை செய்வதற்கும் அவர்களுடைய அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய எந்த ஒரு திட்டங்களையும் அவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு முழுமூச்சாக நான் ஈடுபடுவேன் என்றும், முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பாக இருப்பேன் என்றும், இந்த முறை என்னை வெற்றி பெறச் செய்தால் இந்த பெருமாள் கோவில் ஊராட்சியை சிறப்பாக நடத்தி 5 ஆண்டு காலம் சிறப்பாக நடத்தி காட்டுவேன் என்பதை உறுதியாக இருக்கிறேன்.
இன்ஷால்லா நீங்கள் வந்து 3 முறை ஜெயிச்சிருக்கீங்க, மக்களுக்கு நிறைய நிறைய செஞ்சுருக்கீங்க.
சரி,
ஏன்னா இந்த பஞ்சாயத்தில் நானே இருந்ததுனால எனக்கு தெரியுது. அதில் வந்து நீங்கள் செஞ்ச கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நான் முதல் முதலில் போட்டியிட்டு அப்பொழுது இந்த ஊராட்சியில் முதலில் இந்த கிராம நம்ம தெரு உட்கிராம உட்தெருவில் பல இடங்களில் தார் ரோடு தார் சாலை அமைத்திருக்கிறேன். பல பாலங்கள் கட்டியிருக்கிறேன். அடுத்த முறை வெற்றி பெற்றும் நான் நம்ம இஸ்லாமியர்களுக்காக 1 லட்சம் கெப்பாசிட்டி உள்ள தண்ணீர் தொட்டி, நீர்நிலை நீர் தொட்டியை அமைத்து கொடுத்தேன். இன்னும் பல வசதிகளை செய்து கொடுத்தேன். வானொலி மன்றம் கட்டி கொடுத்தேன். இப்படியாக நமது சமுதாயத்திற்கு தேவையான எல்லா அனைத்து தேவைகளையும் நான் செய்து கொடுத்திருக்கிறேன். இன்னும் சிறப்பாக செய்வேன் என்று உங்களிடம் கூறுகிறேன்.
இன்ஷால்லா இந்த முறை நீங்கள் வெற்றி பெற்றால் மக்களுக்கு என்ன செய்ய போகிறதா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது மாதிரி?
இந்த முறை வெற்றி பெற்றால் மக்களை இப்போ சென்ற முறை நடந்தது போல் இல்லாமல் மக்களை அலைகழிக்காமல் அவர்களுக்கு எந்த திட்டங்களாக இருந்தாலும் வீடு தேடி கொண்டு கொடுப்பதற்கும், அவர்கள் எல்லா அரசாங்கத்தின் கொடுக்கக்கூடிய திட்டங்களை அவர்கள் குறிப்பிட்ட மக்களுக்கு எல்லாருக்கும் போய் சேருவதற்கும் நான் உறுதுணையாக இருப்பேன். குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு எல்லா காரியங்களிலும் நமது மார்க்கப்படி எந்த காரியமாக இருந்தாலும் முதலில் நின்று அதை முன்னின்று செய்வேன் என்றும், இந்த பெருமாள் கோவில் ஊராட்சியை சிறப்பாக 5 ஆண்டுகாலம் நடத்தி தருவேன் என்று மக்களுக்கு உறுதியாக கூறுகிறேன்.
இந்த TZR online சார்பாக மக்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? பெருமாள் கோவில் பஞ்சாயத்து மக்களுக்கு, பெருமாள் கோவில் பஞ்சாயத்து மக்களுக்கு TZR online சார்பாக என்ன சொல்ல போகிறீங்க?
சார்பாக நான் நல்ல முறையில் சிறப்பாக பணியாற்றுவேன் என்றும், மக்களுக்கு எந்த கஷ்டங்களும் இல்லாமல் அவர்களுக்கு எந்த குறைபாடும் இல்லாமல் சிறப்பாக பணியாற்றுவேன் என்றும், இந்த 5 ஆண்டு காலம் அவர்களுக்கு முழுமையாக சிறப்பாக பணியாற்றி இந்த ஊராட்சியை மேன்மேலும் வளர்வதற்கு, இந்த ஊராட்சியை இந்த சுற்றுவரத்தால் இல்லாத ஒரு அளவுக்கு இந்த ஊராட்சியை சிறப்பாக நடத்துவேன் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு சின்னத்தை சொல்லணுமா? அதாவது
இது
எந்த கட்சியில்?
நீ எந்த
நான் இப்பொழுது போட்டியிடுகின்ற சின்னம் ரோலர் சின்னம். இந்த ரோலர் சின்னத்தில் இதை எனக்கு வெற்றி சின்னமாக அமைய வேண்டும் என்று உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆரம்பத்தில் நான் வெற்றி பெற்ற சின்னம் இந்த ரோலர் சின்னம்தான். மீண்டும் அது எனக்கு கிடைத்ததில் அல்லாஹ்வுக்கு நான் நன்றி கடனாக இருப்பேன் என்பதை உங்களுக்கு உறுதியாக கூறுகிறேன். எனக்கு இந்த ரோலர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது சொல்லு டீசெண்டாக வாங்க.
இன்ஷல்லா இந்த ஆண்டும் நீங்கள் வெற்றி பெற TZR online சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். TZR ஆன்லைனுக்காக ஏ முகமது தமீஜுதீன்.